ஷாலினி அஜித்தை லவ் பண்ணிகிட்டு இருக்காங்க எனக்கு தெரியாது நான் உட்காந்து அட்வைஸ் பண்ணிகிட்ருக்குறேன் அஜித்துக்கு அஜித் சினிமாவில் இருக்கிற யாரையும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாத நான் ஃபேமிலிக்கால லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன் புரியுதா ஏன்னா சினிமா அப்படி இப்படின்னு அப்படியே அதை வந்து ஸ்டரன் சார் டைரக்டர் அவர் இதில் பார்க்குறாரு மாற்றர்ல என்ன இவன் சீரியஸாக பேசிகிட்டு இருக்கிறான் வாங்க அப்படி கூப்பிட்டாரு என்ன பண்ணுறீங்க இல்லைப்பா அஜித்துக்கு நான் சில அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறேன் என்ன அட்வைஸ் இல்லை இதுமாதிரி சினிமாவில் இருக்கிறவங்க யாரையும் லவ் பண்ணலாம் அப்படி இல்லை பாவி ஷாலி லவ் பண்ணுறாங்க அடுத்த மாதம் கல்யாணம் உனக்கு படம் வேணுமா வேணாமா இத்தோட போயிரு மெரட்னால் அத்தோட வாய முன்னால் நான் பேசவே இல்லை அதுக்கப்புறம் அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றியை முதலில் தெரிவிச்சுக்கிறேன் ஒரு திரைப்படம் மறுபடியும் ரீலீஸ் ஆகும்போது இவ்வளோ பெரிய ஒரு வரவேற்பு கொடுக்குறத எனக்கு வந்திருக்கு ரொம்ப சந்தோஷம் ரொம்ப அற்புதமான ஒரு படம் இது நிறைய விஷயங்கள் இது சொல்கிறதுக்கு இருக்குது அதில் முதல்ல வந்து ப்ரொடியூசர்ஸுக்கும் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கும் முதல்ல வணக்கத்தை தேவை வச்சுக்கிறேன் கோல்மால் ப்ரொடியூசர் ரெண்டு பேரும் மொரிஷஸுக்கு போயிருக்காங்க டூர் மாதிரி போயிட்டு போயிட்டு வருவோம் நாங்கள் மொரிஷியஸ் எல்லாம் கேட்பாங்க என்னையா மயிலாப்பூர் போகிற மாதிரி போய்ட்டு வரே அப்படின்னு அந்த மாதிரி அந்த அற்புதமான திரைப்படம் எடுத்தவர் பொன்குமார் தான் இயக்குனர் அது ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு திரைப்படம் பார்க்குறதுக்கு இவர் சொன்ன மாதிரி ஃப்ரெண்டு அவங்க ரெண்டு நாலு லட்சத்தினா ஃப்ரெண்ட்ஸுன்றாங்க உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான விஷயம் ஆனால் நண்பர் கணேஷ் பாபு சொன்னதில் சில விஷயங்கள்லாம் நான் சொல்ல வேண்டியது சித்திக் சாரை பொறுத்த வரைக்கும் ஒரு டைலாக் கூட வெளியே டைலாக் எழுத விட மாட்டார் அவர் எதோ அந்த இடத்துல ஸ்பாட்டில் இருக்கும்போது அவர் வடிவேல் சொன்ன சிரிச்சதை பார்த்து சொல்லிட்டாரு ஆனால் எல்லா டைலாக்குமே சித்திக் சார் ஸ்கிரிப்டில் இருக்கும் ஒரு டைனால் நான் அவர் கொண்டு டைலாக் ரைட்டராக ஒர்க் பண்ணுவேன் பாஸ்கர் ராஸ்களில் ஒரு டைலாக் கூட அவர் வேறு டைலாக் சொல்ல விட மாட்டார் எந்த டேலுக்கு வேணான்ருவார் எனக்கு தெரியும் இது போதும் அப்படின்றார் ஆனால் ஆணையை பிடுங்கமான டைலாக் வந்து சித்திக் சார் கோகுல் கிருஷ்ணா எழுதின டைலாக் தான் அதில் வந்து வடிவேல் சொன்ன டைலாக்லாம் கிடையாது தவறான ஒரு செய்தியாக பிடிச்சது ஏன்னா நான் ஸ்பாட்டில் இருக்கிற அதனால தெரியும் ஒரு டைலாக் கூட அவர் எழுதி விட சொல்ல விட மாட்டார் ஒரே ஒரு டைலாக் நான் சொந்தமாக போட்டேன் அந்த படத்தில் பெருமண்டராஜ் சார் கேட்பா டே நேற்று பஸ் ஸ்டாண்டில் என்ன நடந்தது அப்படின்வார் நான் ஒன்று ஆடு நடந்தது மாடு நடந்தது அப்படின்வேன் ஒன்று கட்டு அப்படின்ட்டார் டைரக்டர் என்ன டைலாக் அவர் என்ன கேட்குற நீங்கள் என்ன சொல்கிறீங்க இல்லை சார் இது ஒரு மாதிரி கழுத்து ஜோக்கு சார் அப்படி அதெல்லாம் வேணான்ட்டா இல்லை இல்லை சார் வச்சிக்கலாம் சார் ப்ளீஸ் சரி சரி வச்சு தொலைங்க அப்படின்னு வச்சுட்டு போனார் அந்த ஒரு டைலாக் தான் அந்த டோட்டல் படத்தில் சொந்தமாக ஒரு நடிகர் சொன்ன டைலாக் அது கூட சிம்பு இருக்கார் டிஆரோடைய சன்னு அவர் எங்கே பார்த்தாலும் சொல்கிற டைலாகை தான் சார் எனக்கு ஃப்ரெண்ட்ஸில் ஆணையை பிடுங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச டைலாக் ஆடு நடந்தது மாடு நடந்தது அப்படின்னு தான் சொல்லுவார் அந்த மாதிரி சித்திக்கு சாரை பொறுத்தவரைக்கும் எவ்ரி திங் இஸ் இன் பேப்பர் எவ்ரி இஸ் இன் இஸ் மைண்டு ஒன்று கூட வெளியிலேருந்து எடுக்க மாட்டார் அதே மாதிரி கோகுல் கிருஷ்ணாட்ட டைலாக் எழுதிட்டு அதை படிக்க சொல்லுவார் படிக்கும் ஒரு வார்த்தை விட்டவரை திருப்பி எழுதி சொல்லிடுவார் மாதிரி பாஸ்கர் ராஸ்கர் நான் டயலாக் ரைட்டர் ஒர்க் பண்ணதுனால சொல்கிறேன் எல்லா டயலாக்ஸும் அவர் கண்டிப்பாக பண்ணுவார் அற்புதமான ஒரு திரைப்படம் ஃப்ரெண்ட்ஸ் நேரத்தில் சூர்யா நானும் ரொம்ப ரொம்ப ஜோவியில் பழகிட்டு இருப்போம் ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா நான் வந்து உடுமலைப்பேட்டில் ஷூட்டிங் ஃப்ரெண்ட்ஸ் ஷூட்டிங்கு அப்போ தெனாலி ஷூட்டிங் கொடைக்கால மேலே நடக்கும் நைட்டு இங்கேருந்து காரில் கிளம்பி மேலே போனோம் அங்கே போயிட்டு ஒரு நாள் ஷூட்டிங் முடிச்சுட்டு அங்கேருந்து நைட்டு கிளம்பி இங்கே வரணும் அவ்வளோ பிஸி அந்த நேரத்தில் இங்கேருந்து போகும்போது சூர்யா வந்து ஜோதிகா கேட்டதா சொல்லு இது தான் என் வேலை ஒன்று நாங்கள் போய் மேடம் சூர்யா அப்போ யூ ஆஸ்க எனக்கு எனக்கு இங்கிலீஷ் தான் எனக்கு தெரியும் சொல்லி முடிச்சுன்னா அவங்க ஐஸ் தேங்க்யூ அப்படின்னு வாங்க மறுபடியும் போகும்போது என்னை பற்றி சொல்லுங்கன்னு நான் வந்தேன்ப்பா தங்கச்சி ஒன்று கேட்டதுப்பா அப்படின்னு பயங்கர சந்தோஷம் ரெண்டு பேர் இருக்கும் இவர்களிடம் தூதுக்கு போய்ட்டு வந்து என் வேலையரம்ச்சு வேறு அதை விட பெருசாக ஒன்றும் இதில் சாதிக்கிறதுக்கு இல்லை அப்படி காதல் வளர்த்த ஒரு படம் அது அந்த படம் மட்டும் இல்லை அமர் அப்படி தான் ஷால்னி அஜித்த லவ் பண்ணிகிட்ருக்காங்க எனக்கு தெரியாது நான் உட்காந்து அட்வைஸ் பண்ணிகிட்ருக்குறேன் அஜித்துக்கு அஜித் சினிமாவில் இருக்கிற யாரையும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாதே நான் ஃபேமிலிக்கால லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன் புரியுதா என்ன சினிமா அப்படி இப்படின்னு அப்படியே அதை வந்து ஸ்டரன் சார் டைரக்டர் அவர் இதில் பார்க்குறாரு மாற்றலை என்ன இவன் சீரியஸாக பேசிகிட்ருக்கிறான் வாங்க அப்படின்னு கூப்பிட்டார் என்ன பண்ணுறீங்க இல்லைப்பா அஜித்துக்கு நான் சில அட்வைஸ் எல்லாம் கொடுக்க என்ன அட்வைஸ் இல்லை இந்த மாதிரி சினிமாவில் இருக்கிறவங்க யாரையும் லவ் பண்ணல அப்படி இல்லை பாவி ஷாலி லவ் பண்ணுறாங்க அடுத்த மாதம் கல்யாணம் உனக்கு படம் வேன்மே இதோட இத்தோடு போயிடு மெரட் நான் அத்தோட வாய முன்னோன்னா நான் பேசவே இல்லாததுக்கப்புறம் அதனால் ஒரு அற்புதமான திரைப்படம் ஃப்ரெண்ட்ஸ் படத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயமும் ரசித்து ரசித்து பண்ணார் டைரக்டர் அவர் வந்து ஒரு கிரேட் ஹியூமரிஸ்ட் அவர் அவர் வந்து எப்படி சொல்கிறதுனே தெரியாது அப்படி ஒரு டைரக்டர் இழந்தது எங்களுக்கெல்லாம் மாபெரு இழப்பு ஒரு டைரக்டர் இல்லாமல் ஒரு கேரக்டர் கிரியேட்டே பண்ணு நேசம் பண்ணி கேரக்டர் அவர் தான் கிரியேட் பண்ணார் அது வந்து ஜெகதி பண்ணியிருப்பார் அதில் அதே மாதிரி இளையராஜா வந்து படம் பார்த்துட்டு சொன்னார் சூர்யா பண்ணார் விஜய் பண்ணார் ஓகே ஆனால் அந்த கேரக்டர் ரமேஷ்களை செலக்ட் பண்ணிங்க பாருங்கள் அதுதான் கரெக்ட் என்னாரு ஏன்னா அந்த கேரக்டர் படத்தில் மலையாளத்தில் சீனிவாசன் பண்ணியிருப்பார் ஈஸ் எ டைரக்டர் ஆக்டர் ரைட்டர் அதனால் நானே டைரெக்டர் ஆக்டரேனால அது ரொம்ப அவர் பிடிச்சி போச்சு அதனால் அவர் சொன்னார் நீ கரெக்டான ஆளை செலக்ட் பண்ணிங்கன்னு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அதில் ஃப்ரெண்ட்ஸில் நமக்கு பார்த்து இப்போ பாருங்கள் இருபத்தி மூணு வருஷம் கழித்து மறுபடியும் அந்த படம் ரிலீஸ் ஆகுதுக்கு ஒரு பெரிய ப்ரெஸ் மீட்டு எல்லாம் வைக்கிறோம்னா அது ஒரு நமக்கு ஒரு காட்ஸ் கிஃப்ட் தான் இல்லையா யோசிச்சு பாருங்க நிறைய பேர் வருந்தாலும் சொன்னாங்க நான் ஸ்கூலில் படிக்குமோ பார்த்தேன் ஸ்கூலில் படிக்குமோ பார்த்தேன் இப்போதான் தெரியும் நிறைய பேர் ஸ்கூலில் படிச்சுருக்குறாங்க அந்த விஷயம் எனக்கு இப்போதான் வெளியில் லீக் ஆத்து இல்லை எல்லாம் சின்ன பசங்க பார்த்து பூரா இல்லை நம்மளை பார்க்கும்போது அப்படியே பெருசாக பார்க்குறாங்க இவர் என்ன இப்படியா இருக்கிறாரு ஆ இன்னும் அவர் வயசாக மாட்டேங்குது கிண்டல் பண்ணிட்டு போகிறாங்க பசங்க நான் இந்த மாதிரி சட்டையை போட்டால் வீட்டில் திட்டுறாங்க சார் வயசாகிடுச்சு இல்லை இன்னும் இன்னும் இந்த மாதிரி சட்டை போட்டி இல்லைம்மா ஒரு கிளாமருக்கு போடுறேன் அப்படின்னு அதனால் நல்ல ஒரு படம் திரைப்படம் என்றைக்குமே இருக்குது அந்த காலத்தில் நாங்கள் நாங்கள் சினிமாவுக்கு வர்ற காலத்தில் என்னை கேட்பாங்க உங்களுக்கு பிடிச்ச காமெடி படம் என்னால் காதலுக்கு நேரமில்லை ஊட்டி வர வருன்னு சொல்லுவோம் அந்த ரெண்டு படம் தான் இப்பவும் பார்த்தாலும் எவ்வளோ வேணும் சிரிக்கலாம் அது மாதிரி இப்போது சிரிப்பதற்கான ஒரு படம்னு பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் தான் இப்போ உள்ள நான் ஷூட்டிங்கெலாம் போகும்போது எங்கெல்லாம் வெளியே அவுட் ஓர்க்கு கேட்பாங்க என்ன சார் ஒரு காமெடி படம் பண்ண மாட்டேன்ட்டீங்களே சார் சிரிச்சு ரொம்ப நாளாச்சு சார் தியேட்டருக்கு வந்தால் அப்படியே தான் சார் உயிரிடுக்கிறீங்க நான் சொன்னேன் அப்படி தான்ப்பா ஆகி போச்சு மாறிப்போச்சு ஏன் சார் நீங்கள் டைரெக்ட் பண்ணக்கூடாதே நாங்கள் நான் சொன்னேன் டைரெக்ட் பண்ணலாம் ஆனால் டைரெக்ட் பண்ணலாம் இந்த காலத்தில் ட்ரக் விற்கணும் இல்லைன்னா துப்பாக்கி புதுசாக கண்டுபிடிக்கணும் இது பண்ணால் தான் கதை பண்ண முடியும் அப்படி ஆகிடுச்சு இப்போது நல்ல ஒரு கதை சென்டிமெண்ட்டு சிரிப்புன்றதெல்லாம் கிடையவே கிடையாது அதனால இந்த படம் நிச்சயமாக தியேட்டரில் பெரிய லெவலில் போகணுன்னு இறைவனை வேண்டுகிறேன் நன்றி வணக்கம்